ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர் இருக்கும்ல, அந்த மாதிரி என்னென்ன நூலுக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, காமநூல் என அழைக்கப்படுகின்ற நூல் எது? காமநூல் அப்படின்னு நம்ம எந்த நூலை சொல்கிறோம் அப்படின்னா சீவக சிந்தாமணியை தான் காமநூல் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த நூல் ஃபுல்லாகவே லவ்வபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால காமநூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கேள்வி 2, நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? நெடுந்தொகை அப்படின்னு என்ன நூலை சொல்கிறோம் அப்படின்னா அகநானூற்றை சொல்கிறோம், பெரிய கதை அப்படிங்கிறதுனால. கேள்வி 3, கூத்தராற்றுப்படை அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? கூத்தராற்றுப்படை அப்படிங்கிறது கேள்வி 3க்கான பதில் ஆப்ஷன் சி மலைபடுகடாம். மலைபடுகடாமை தான் கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 4, குட்டி திருவாசகம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? குட்டி திருவாசகம் அப்படிங்கிறது திருக்கடுவை பதிற்று பத்தந்தாதி தான் குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்கிறோம். 4க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 5, குட்டி தொல்காப்பியம் அப்படின்னா என்ன? குட்டி தொல்காப்பியம் அப்படிங்கிறது தொன்னூல் விளக்கம். 5க்கான பதில் ஆப்ஷன் பி தொன்னூல் விளக்கம். கேள்வி 6, குறவஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? குறவஞ்சி பாட்டு அப்படின்னு நம்ம எந்த நூலை சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குற்றால குறவஞ்சியை தான் நம்ம குறவஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 7, சின்னூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? சின்னூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் நேமிநாதம். 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ நேமிநாதம். கேள்வி 8, தமிழ்மறை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? தமிழ்மறை அப்படின்னா திருக்குறளில் தான் நம்ம தமிழ்மறை அப்படின்னு சொல்கிறோம். 8க்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி 9, தமிழுக்கு கதி என அழைக்கப்படுகின்ற நூல் எது? தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 9க்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணம் திருக்குறள் தான் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். 9க்கான பதில் ஆப்ஷன் சி.
கேள்வி 10, திணை இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? திணை இலக்கியம் அப்படிங்கிறது சங்க இலக்கியத்தை தான் நம்ம திணை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 11, இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? இரட்டை காப்பியம் அப்படிங்கிறது 11க்கான பதில் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். 11க்கான பதில் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் மணிமேகலை. கேள்வி 12, வீரயுக பாடல்கள் அப்படின்னு எதை சொல்கிறோம்? வீரயுக பாடல்கள் அப்படிங்கிறது சங்க இலக்கியத்தை தான் நம்ம வீரயுக பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 13, முதல் இலக்கணம் எனப்படுகின்ற நூல் எது? முதல் இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 13க்கான பதில் ஆப்ஷன் டி அகத்தியம்தான் முதல் இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 14, திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 14க்கான பதில் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். கேள்வி 15, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படிங்கிற மொழியில் இரண்டு குறிக்கும் நூல் எது அப்படின்னா 15க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறளை தான் நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்ற மொழியில் சொல்லக்கூடிய நூல். கேள்வி 16, கம்ப நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? கம்ப நாடகம் அப்படிங்கிறது என்ன? 16க்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணத்தை தான் கம்ப நாடகம் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 17, போர்க்காவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? போர்க்காவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தகடூர் யாத்திரை. 17க்கான பதில் ஆப்ஷன் பி தகடூர் யாத்திரை. கேள்வி 18, முதல் பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? முதல் பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 18க்கான பதில் ஆப்ஷன் பி கலிங்கத்து பரணியை தான் முதல் பரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. கேள்வி 19, மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? மூவேந்தர் காப்பியம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். ஏன்னா கதைக்களம் சேர, சோழ, பாண்டியர் அந்த 3 நாட்களில் நடந்ததுனால மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. 19க்கான பதில் மூவேந்தர் காப்பியம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். ஏதான் கரெக்டு. கேள்வி 20, ராமகாதை என்பது என்ன? ராமகாதை அப்படிங்கிறது கம்பராமாயணம். ராமரை பற்றி சொல்கிறதுனால ராமகாவியம். கேள்வி 21, கொங்குவேல் மாக்கதை அப்படின்னு அழைக்கப்படுகின்ற நூல் எது? கொங்குவேல் மாக்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 21க்கான பதில் ஆப்ஷன் பி பெருங்கதை. கேள்வி 22, திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 22க்கான பதில் ஆப்ஷன் பி பெரிய புராணம். கேள்வி 23, சிற்றதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? சிற்றதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் நன்னூல். 23க்கான பதில் ஆப்ஷன் சி நன்னூல். கேள்வி 24, பிள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? பிள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 24க்கான பதில் ஆப்ஷன் சி பிள்ளைத்தமிழ். கேள்வி 25, குறள் நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? குறள் நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். 25க்கான பதில் ஆப்ஷன் டி திருக்குறள். கேள்வி 26, புரவலாற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? 26க்கான பதில் புரவலாற்றுப்படை அப்படிங்கிறது திருமுருகாற்றுப்படை. ஏதான் கரெக்டு. 27, ராமசரிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? ராமசரிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் கம்பராமாயணம். 27க்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். கேள்வி 28, ஆதியுலா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? ஆதியுலா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 28க்கான பதில் திருக்கைலாய நாத உலா. டி தான் கரெக்டு. கேள்வி 29, இசைப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய உலா எது அப்படின்னா 29க்கான பதில் ஆப்ஷன் பி திருவிசைப்பா. கேள்வி 30, பாவைப்பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உலா எது? பாவைப்பாட்டு அப்படிங்கிறது திருப்பாவை. 30க்கான பதில் ஆப்ஷன் பி திருப்பாவை. கேள்வி 31, உலக பொதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? உலக பொதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 31க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். கேள்வி 32, நாலடி நானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? நாலடி நானூறு அப்படிங்கிறது நாலடியார். 32க்கான பதில் ஆப்ஷன் பி நாலடியார்.
கேள்வி 33, தமிழ் 3000 அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? தமிழ் 3000 அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 33க்கான பதில் ஆப்ஷன் டி திருமந்திரம். கேள்வி 34, அறவுரை கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? அறவுரை கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 34க்கான பதில் ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. கேள்வி 35, ராமாவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? ராமாவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 35க்கான பதில் கம்பராமாயணம். கேள்வி 36, புறமென்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? புறம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் புறநானூறு. 36க்கான பதில் ஆப்ஷன் ஏ புறநானூறு. கேள்வி 37, மணநூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? மணநூல் அப்படிங்கிறது என்ன? சீவக சிந்தாமணியை தான் மணநூல் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 38, கிறிஸ்துவ கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? கிறிஸ்துவ கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் 38க்கான பதில் ஆப்ஷன் சி தேம்பவாணி. கேள்வி 39, வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். 39க்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி 40, உரையிடப்பட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டுடை செய்யுள் அப்படின்னா என்ன? 40க்கான பதில் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். கேள்வி 41, சேந்தன் திவாகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? சேந்தன் திவாகரம் அப்படின்றது திவாகரம். 41க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 42, பஞ்ச சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? பஞ்ச சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் ஐஞ்சிறு காப்பியங்கள். 42க்கான பதில் ஆப்ஷன் டி ஐஞ்சிறு காப்பியங்கள். கேள்வி 43, திருவள்ளுவ பயன் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? திருவள்ளுவ பயன் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். 43க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். கேள்வி 44, ஆண்டாள் திருமொழி அப்படின்னு சிறப்பிற்குரிய நூல் எது? ஆண்டாள் திருமொழி அப்படின்ற நூல் திருப்பாவை. 44க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருப்பாவை. கேள்வி 45, முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு போற்றப்பட்ட நூல் எது? முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு போற்றப்பட்ட நூல் சிலப்பதிகாரம்.
45க்கான பதில் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். கேள்வி 46, நாலும் இரண்டும் அப்படின்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? நாலும் இரண்டும் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல். 46க்கான பதில் ஆப்ஷன் டி நாலடியார் திருக்குறள். கேள்வி 47, தமிழர் வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? தமிழர் வேதம் அப்படின்ற சொல்லக்கூடிய நூல் திருமூலருடைய திருமந்திரம். டி தான் கரெக்டு. கேள்வி 48, தெய்வ நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? தெய்வ நூல் அப்படிங்கிறது திருக்குறள். ஏதான் கரெக்டு. கேள்வி 49, தமிழர் வேதம் அப்படின்னு சிறப்பு பெற்ற நூல் எது? தமிழர் வேதம் என்ற சிறப்பு பெற்ற நூல் திருமந்திரம். 49க்கான பதில் திருமந்திரம். ஏதான் கரெக்டு. கேள்வி 50, நாடக காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? நாடக காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். 50க்கான பதில் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.